திருப்பூர் ஊத்துக்குளி சாலையில் பாதுகாப்பு இன்றி உயிரை பணயம் வைத்து சென்ற இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வாகன ஓட்டிகளுக்கு உயிர் பயம் காட்டிய சம்பவத்தில் நடந்தது என்ன?
திருப்பூரில் இருந்து ஈரோடு செல்ல மக்கள் பெரும்பாலும் ஊத்துக்குளி வழியாகவே பயணிப்பார்கள். இதனால் இச்சாலையில் எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசல் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இளைஞர்கள் இருவர் இருசக்கர வாகனத்தில் ஆபத்தான பயணம் மேற்கொண்டு சக வாகன ஓட்டிகளுக்கு மரண பயத்தை காட்டியுள்ளனர். இருசக்கர வாகனத்தில் அளவுக்கு அதிகமாக பாரம் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட இளைஞர்களில் ஒருவர் வண்டியை ஓட்ட மற்றொருவர் அந்த பொருட்கள் மீது ஏறி அமர்ந்து ஒய்யாரமாக பயணிக்க சாலையே கதிகலங்கி போனது. விழுந்தால் சட்டினி என்பதை உணராமல் பயணித்த இந்த சுள்ளான்களால் பின்னால் வந்த வாகன ஓட்டிகள் நெஞ்சை பிடித்து கொண்டு வண்டியை ஓட்டி உள்ளனர். காரணம், தங்களது வண்டி சக்கரத்தில் விழுந்தால் பிரச்சனை பெரிதாகிவிடும் என அச்சத்தில் பிரேக்கை எந்நேரமும் பிடிக்க ஏதுவாகவே பயணித்துள்ளனர். உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என தெரிந்தும் அந்த இளைஞர் எந்த ஒரு அச்சமுமின்றி கையசைத்தபடி சென்ற காட்சிகள் வாகன ஓட்டிகளை முகம் சுளிக்க வைத்துள்ளது. விழுந்தால் நம்மீது தவறு வரக்கூடாது என நினைத்து பின்னால் வந்த வாகன ஓட்டி ஒருவர் எடுத்த இந்த வீடியோ தற்போது போலீசார் கைக்கும் சென்றுள்ளது. அசால்ட்டு காட்டுவதாக நினைத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய இந்த சுள்ளான்களை தற்போது திருப்பூர் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சிக்கினால் சிறப்பான கவனிப்பு கட்டாயம் இருக்கும்.